தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கியமானது. கோவையில் தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் என பல்வேறு நிறுவனங்கள் உள்ளன. இதனால் ஏராளமானோர் கோவை நகரத்தை நோக்கி தினம்தோறும் பணி நிமித்தமாக வருவதும் செல்வதுமாக உள்ளார்கள். கோவை வருவோர்களின் போக்குவரத்து வசதிக்காக காந்திபுரத்தில் மத்திய பேருந்து நிலையம், நகர பேருந்து நிலையம், அரசு விரைவு பேருந்து நிலையம், சிங்காநல்லூர் பேருந்து நிலையம், மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள பேருந்து நிலையம், உக்கடம் பேருந்து நிலையம் என 6 பேருந்து நிலையங்கள் உள்ளன. ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலிருந்து டவுன் பஸ்கள் இயக்கப்பட்டாலும் போக்குவரத்து நெரிசல் கோவையில் அதிகரித்துக் கொண்டே உள்ளது. அது மட்டுமில்லாமல் வெளியூர் செல்வோர்கள் 2-3 பேருந்துகள் மாறி செல்ல வேண்டியுள்ளது. இதற்காக ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 10.5 ஏக்கர் நிலத்தில் 168 கோடி ரூபாய் மதிப்பில் வெள்ளலூரில் கட்ட திட்டமிடப்பட்டது. அதற்காக 2020ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகளும் தொடங்கப்பட்டன. ஆனால் தற்பொழுது 40% பணிகள் முடிவடைந்த நிலையில் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளது. கட்டுமான பணி கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் 52 கோடி ரூபாய் மக்களின் பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் கட்டுமான பணிகளை தொடங்கி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டி முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என தமிழக அரசுக்கும் கோவை மாநகராட்சிக்கும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடந்த 2020ஆம் ஆண்டு கோவை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்த vellaloor ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் துவக்கப்பட்டது. சுமார் 68 ஏக்கரில் 160 கோடி செலவில் இந்த கட்டுமானம் துவக்கப்பட்டு கடந்த 10/1/2022 அன்று திடீரென்று இந்த பணிகளானது நிறுத்தப்பட்டது. அதற்கு பின்ன என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. பின்ன நாங்கள் வந்துட்டு அதை ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய மீட்பு குழு சார்பாக நான் வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கோவை மாநகராட்சி கடிதம் அனுப்பினேன். அதற்கு அவர்கள் அளித்த பதிலாவது, நாங்கள் வந்து தமிழக அரசுக்கு வந்து இது சம்பந்தமாக அறிக்கை அனுப்பியிருக்கோம். அந்த அறிக்கை கிடைத்த முன்னாடி உடனடியாக வேலைகள் துவக்கப்படும் என்று சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க அகலப்பாதை சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் கேட்கறது என்னன்னா, கடந்த 2020ஆம் ஆண்டு இந்த பணிகள் துவக்கப்படும் முன்னது உயர் அதிகாரிகள் வந்துட்டு இந்த திட்ட மதிப்பீடு செய்து இதுக்கான அணுகு சாலை எல்லாம் பார்த்து தான் இது முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ மட்டும் ஏன் இந்த அணுகு சாலை சரியில்லைன்னு சொல்றீங்க தெரியல.
72 வார்டு இருந்த மாநகராட்சியை 100 வார்டு ஆகுறேன்னு குறிச்சி பகுதியை இணைச்சி மாநகராட்சி ஆகி இதில் மற்ற பகுதிகள் இணைச்ச மற்ற பகுதிகள்லாம் எங்கேயோ டெவலப் ஆயிருச்சு, காளப்பட்டி, சரவணம்பட்டின்னு, துடியலூர்லாம். ஆனால் இன்றைக்கும் போத்தனூர் மிக மிக ரொம்ப மோசமாக இருக்குது. சில பேரூராட்சி ஊராட்சிகளை விட ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பேருந்து நிலையம் அமைச்சா இந்த வளர்ச்சி அடையும், இந்த பகுதி வளர்ச்சி அடையும் எல்லா மக்களும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். குப்பையினால ஏற்கனவே நாங்கள் அவதிப்படுறது இல்லாமல் சரி இந்த பேருந்து நிலையம் ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும்னு நினச்சோம். அதுவும் 20/1/2020 ஆரம்பித்து 40% பணி முடிஞ்சு மக்கள் வரிப்பணம் அதுக்கு செலவாகி பாதியோட 2022 நிறுத்தப்பட்டுருச்சு. தொடர்ச்சியாக அதை செஞ்சு தருவாங்களா தருவாங்களா தரமாட்டாங்களான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் அந்த இடம் இப்போ பகுதியில் பாதியில் 40% வேலையோட முடிச்சு விடப்பட்டதால் அந்த இடம் சமூக விரத கூடமாகவும் தனியார் வாகனங்கள் அத்தனை அங்கே நிறுத்தக்கூடிய ஒரு பார்க்கிங் பிளேஸாகவும் தான் இருக்குது. இதுக்கு மாநகராட்சியே அதை ஒரு பிரைவேட் பார்க்கிங்காக போட்டு மாநகராட்சி பார்க்கிங்காக போட்டு வசூல் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எங்களுக்கு ரொம்ப வேதனையாகவும் எப்படி எங்கள் சங்கடத்தை வெளிப்படுத்துறதுக்கே எங்களுக்கு வார்த்தைகள் இல்லைங்க.
இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் செல்லும் வகையில் வந்துட்டு இந்த 68 ஏக்கரில் 168 கோடியில் இந்த பேருந்து நிலையம் துவக்கப்பட்டது. பாருங்க, என்னென்ன அந்த எல்லா பஸ்ஸும் நிற்கிற மாதிரி பஸ் வே போட்டாச்சு, பஸ் டிரைவர் தங்கறதுக்கு, பயணிகள் தங்குவதற்கு நீச்சல் குளம் எல்லாமே திட்டம் மதிப்பீடு செஞ்சு தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் என்ன பாருங்க, கீழே பாருங்க, காங்கிரீட் எவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு மக்கள் வரி பணம் பாருங்க, 51 கோடி ரூபா சும்மா இல்லைங்க, வீணாகக்கூடாது. எங்களோட எண்ணம் அதுதான், வீணாகக்கூடாது, 4 பேர் பயன்படுற மாதிரி இருக்கணும். 60% வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. இனி வெறும் 40% பணிகள் மட்டும் தான் பாக்கி இருக்கு.
இந்த இது வசதிகள் வந்து இதில் எந்த குறையும் இல்லைங்க. இது பண்ணாங்கன்னா பொள்ளாச்சி, பாலக்காடு, ஈரோடு, திருச்சி எல்லா ஊருக்குமே இங்கேருந்து போகிறதுக்கு வசதி. ஒன்லி மேட்டுப்பாளையமும் சத்தியமங்கலம் இது ரெண்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சுற்றிட்டு போக வேண்டியிருக்கும். ஆனால் போகிறதுக்கு நிறைய வழி இருக்குது. இதை வந்து இது பண்ணிட்டு இதுக்கு வர்றதுக்கு உண்டான வழிமுறை ரோடுகளை வந்து நல்லா கொஞ்சம் விரிவுபடுத்தினாங்கனாக்கா கண்டிப்பாக இந்த இது வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப உபயோககரமாக இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறதுனால இங்கேருந்து சீக்கிரமாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு அணுகலாம். அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு அணுகிறதுக்கு இங்கேருந்து ரொம்ப பக்கம். அதனால் இங்கே இதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நிறுத்தி வச்சிருக்கிறத திருப்பி ஆரம்பித்து முடித்து அதை ஓப்பன் பண்ணணும்.
இல்லை, இப்போ வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் கோவைக்கு விஜயம் செய்து உலகத்தரம் வாய்ந்த சர்வதேச கிரிக்கெட் ஸ்டேடியம் தொடங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் ஒரே மாதத்தில் ஆய்வு செஞ்சு ஒரே நாளில் வந்துட்டு ஜியோ போட்டு கிழக்கு மண்டல கோவை மண்டலத்தில் மாநகராட்சியை கிழக்கு மண்டலத்தை நிர்வாகிகளை வந்துட்டு உடனடியாக வந்து தீர்மானம் நிறைவேற்றி எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் வந்துட்டு அறிக்கை அனுப்பியிருக்காங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், 4 வருஷமா இந்த கடவுள் போட்டிருக்க இந்த 168 கோடி ரூபாய் செலவுல இந்த பேருந்து நிலைய பணிகள் துவக்கப்பட்டு சுமார் 51 கோடி ரூபாய் ஒப்பந்தாருக்கு அளிக்கப்பட்டிருக்குது. இதையும் அந்த கருத்தில் கொண்டு இந்த பணியை துவக்கணும்ல கோவை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும், நிறைய பொதுமக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எனவே தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பேருந்து பணிகளை உடனடியாக துவக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். கோவை மாமன்ற கூட்டம் நடைபெறும் போது இதற்கு தனியாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய பணிகளை உடனடியாக துவக்க வேண்டும் ஒரு தீர்மானம் போட்டு தமிழக அரசு அனுப்புங்க. அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும்.
அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ என்ன பார்த்துங்க, இந்த 2 வருஷத்துல சமூக விரோதிகள் கூடாரமாக மாறிடுச்சு இந்த பகுதி. இருக்கிற கம்பியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த பேருந்து நிலைய பணிகளை உடனடியாக துவக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இதுகுறித்து மாநகராட்சி உயர் அதிகாரியிடம் பேசியபோது, வெள்ளலூரில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடர்பாக அரசிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசிடமிருந்து இறுதி உத்தரவு வரும்போது உடனடியாக கட்டுமான பணிகள் தொடரப்படும் என தெரிவித்தார்.